அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Bollywood நடிகரான Saif Ali khan வீட்டுக்குள்ளே ஒருத்தர் புகுந்து இன்றைக்கு ஏர்லி மார்னிங் 2:30 கத்தி எடுத்து 6 இடத்துல குத்திருக்காரு அப்படிங்கிற சம்பவம் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம் மக்களே. என்ன டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இன்று Jan 16, 2025 காலைல 2:30 மணிக்கு ஒரே ஒரு தனி நபர் பாந்திரா, மும்பையில் இருக்கக்கூடிய பாந்திரா அப்படிங்கிற இருக்கக்கூடிய Saif Ali khan கரீனா கபூருடைய வீட்டுக்குள்ளே ஒருத்தர் புகுறார். விடிகால் 2:30 மணிக்கு எப்படி பூந்தார் அப்படிங்கிற தகவல் இன்னும் வெளியாகலை மக்களே. பட் அஃப்கோர்ஸ் வீடை சுற்றி கேமரா வச்சுருப்பாங்க. அவர் எப்படி வந்தார், எந்த ரூட்டில் உள்ளே வந்தார், எங்கேருந்து குதிச்சு உள்ளே வந்தார். அஃப்கோர்ஸ் நமக்கு தெரியும், இப்போது வந்து ஒரு ஃப்ளாட் சிஸ்டமில் வந்து உள்ளே வர்றது ரொம்ப கஷ்டமானால் ஒரு தனி இண்டிவிஜுவல் பங்களாக்குள்ளே ஒருத்தர் உள்ளே வர்றது அப்படிங்கிறது they can come easily. ஆனால் இதில் வந்து வெளியே அவங்களுக்கு உதவியாளர்கள் இருப்பாங்க, செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க, சென்ட்ரிஸ் மாதிரி ஒருத்தவங்க ஆள் உட்காந்துருப்பாங்க. வீடு சுற்றி எந்த மாதிரி கம்பி வேலி போடப்பட்டிருக்கா, என்ன மாதிரி வேலி போடப்பட்டிருக்குன்னு தெரில. இன்ஃபேக்ட் Saif Ali khan வந்து நவாப் குடும்பத்தைச் சேர்ந்தவர், ராஜவம்சத்தைச் சேர்ந்தவர். அவருக்கென்று சுற்றி நிறைய உதவியாளர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து ஒரு தனி நபர் அவர் வீட்டுக்குள் நுழைகிறாரு, விடிகால் 2:30 மணிக்குள் நுழைகிறார். சில பார்த்தீங்கன்னா 3 விதமான வேர்ஷன்ஸ் வருது. ஒரு வேர்ஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் உள்ளே வந்துட்டு சைஃப் அலி கான்கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காரு. அதில் வந்து Saif Ali khan கூட மனைவி கரீனா கபூர் இருந்திருக்கிறாங்க. கரீனா கபூரை ஒன்றும் பண்ணாமல் சைஃப் அலி கானை மட்டும் குத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு வேர்ஷன் வருது வெளியே. இன்னொரு வேர்ஷன் பார்த்தீங்கன்னா, இவருக்கு உதவியாளராக இருக்கக்கூடிய நபர் கூட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது Saif Ali khan வந்து சப்போர்ட்டுக்கு வந்த பொழுது உதவியாளர்கிட்ட ஏன் நீங்கள் சப்போர்ட்டுக்கு வரீங்க அப்படிங்கிறதுனா சைஃப் அலி கானை வந்து 6 முறை கத்தியால் குத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு வேர்ஷன் வருது. Saif Ali khan தரப்பு என்ன வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வீட்டில் விடிகால் 2:30 மணிக்கு, இன்றைக்கி விடிகால் 2:30 மணிக்கு ராபரி பண்ண ஒருவர் வந்திருக்கிறார். ஸோ ராபரி பண்ண வந்தவரை தடுத்த பொழுது இவர் மீது கத்தி குத்து விழுந்திருக்கிறது அப்படின்ற ஒரு வேர்ஷன் இவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ போலீஸ் விசாரணை பண்ணிட்டுருக்கிறாங்க. நாங்கள் விசாரணையை கண்டிப்பாக அப்பப்போ நாங்கள் கண்டிப்பாக மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம், அது வரைக்கும் பொறுமை காத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கு வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு Saif Ali khan தரப்புல இருந்து மக்களை. இதில் எந்த வேர்ஷன் என்ன நடந்துச்சு, எது உண்மை அப்படிங்கிறது சுற்றிலும் முற்றிலுமாக தெரியவில்லை. இன்ஃபேக்ட் இதில் வந்து ஒரு விஷயம் என்னென்ற லாஸ்ட்டாக அவங்க சொல்கிறேன். அதற்கு பிறகு 6 இடத்துல குத்தப்பட்டு Saif Ali khan வந்து அங்கே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து உடனடியாக வந்து சுற்றி வேலையாட்கள்லாம் எந்திரிச்சிடுறாங்க, கரீனா கபூர் எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சு அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வராங்க. விடிகாலை 3:30 மணிக்கு லீலாவதி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். காலை 5:30 மணிக்கு டாக்டர்ஸ் டீம் அசம்பிள் ஆகிட்டு சர்ஜரி பண்ணுறாங்க.
மொத்தம் 6 இடத்துல கத்தி குத்து, 4 இடத்துல வந்து லைட்டான கீறல் இருக்குது, 2 இடத்துல ஆழமான கத்தி குத்தாக இருக்குது. ஸோ சர்ஜரி அதில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி குத்துன்றது அவருடைய ஸ்பைனல் கார்டுக்கு கிட்ட கத்தி குத்தப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்துன்றது டாக்டர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. And he was sent to the surgery இந்த மார்னிங் 5:30 AMக்கு. எல்லாம் முடிச்சுட்டு இப்பொழுது தான் ஒரு 3 மணிக்கு, மதியம் 3 மணிக்கு தான், ஏன்னா ஸ்பைனல் கார்டில் குத்தப்பட்ட கத்தியால் ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு இல்லை, அவர் அந்த கட்டத்தை அபாய கட்டத்தை தாண்டிட்டார், உயிருக்கு ஆபத்துன்றது இனிமேல் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க ஹாஸ்பிட்டல் தரப்புலேருந்து. இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா மக்களே, இதில் இன்னொரு அடுத்த வேர்ஷன், போலீஸ் வந்து விசாரணை தொடங்கிட்டாங்க. தொடங்கினதில் சிசிடிவி கேமராவின் மூலியமாக அந்த நபருடைய முகம் தெரிய வந்திருக்கிறது. ஜென்ரலாகவே இப்படி ஒரு நபருடைய வீட்டுக்குள்ளே இறங்கி திருடக்கூடிய எண்ணம் உடைய ஒரு நபர் விடிகால, அது ஏர்லி மார்னிங் போகிறார்னால் அவருடைய முகத்தை மறைக்காமல் இவ்வளவு அமெச்சூராக ஒருத்தர் போவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. Point number 1. Point number 2, Saif Ali Khan வீட்டுக்குள்ளே உள்ளே போய் திருடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்கனால் குறைந்தபட்சம் ஒரு வாரம் 10 நாள் ஃபுல் ஸ்கெட்ச் போட்டிருப்பாங்க. எங்கே என்ட்ரன்ஸ் இருக்குது, எங்கே ஏறி குதிக்கணும், எப்படி குதிக்கணும். என்னால் பெரிய பெரிய பங்களோஸில் பார்த்தீங்கன்னா மரத்து மேலே ஏறி மரத்துலேருந்து மேலே நீங்கள் டெரஸை குதிச்சு அங்கேருந்து நீங்கள் பால்கனிக்குள்ளே போயிட்டு பால்கனிக்குள்ளேருந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்கும் என்ட்ரன்ஸ் இருக்கணும். ஸோ நம்ம ஜென்ரலாகவே வந்து பாந்திரா மாதிரியான ஒரு சிட்டியில் பால்கனி டோரை திறந்து வச்சுட்டு தூங்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள் ஏசி போட்டு தான் தூங்குவாங்க. ஏசி போட்டு தூங்குறதின் காரணமாக அந்த ஏசி ரூமுக்குள்ளே பெட்ரூம்குள்ளே 2:30 மணிக்கு Saif Ali khan தூங்காமல் என்ன பண்ணிருப்பார், என்ன பண்ணிருந்தாருன்ற அடுத்த கேள்வி இருக்கிறது. சப்போஸ் தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு கணவன் மனைவி தூங்கிட்டு இருக்கிறாங்கனால் கணவன் மனைவி தூங்கிட்டு இருக்கிற பெட்ரூம்குள்ளே இந்த நபர் உள்ள, அதாவது அடையாளம் தெரியாத நபர் உள்ளே பூர முடியுமா அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வி இருக்குது. எப்படி பூர முடியும்? ஏசி ரூமு க்ளோஸ்டாக இருக்கும், ஏசி வெளியே போகாமல் பார்த்துப்பாங்க, இல்லைன்னா தேவையில்லாத கரண்ட் தான் செலவு. அப்போ எப்படி உள்ளே பூந்துருப்பாங்க அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்குது. இல்லை நைட் விடிகால் 2:30 மணி வரைக்கும் Saif Ali khan தூங்காமல் இருந்தாங்களா, குடும்பமே தூங்காமல் இருந்தாங்களானால இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை இந்த நபர் வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கிறாரா, வீட்டுக்குள்ளே தான் Saif Ali khan கிட்டேயோ மேனேஜர் தான் உதவியாளர்கிட்டயோ பேசிகிட்டு இருந்திருக்காரா, ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை, ஏதோ ஒரு வாக்குவாதம் முத்தி போய் அந்த வாக்குவாதம் முத்துனதின் காரணமாக அவர் வந்து அந்த டெம்பரில் கத்தி எடுத்து இல்லை பக்கத்தில் கத்தி எடுத்து குத்திட்டாரா அப்படிங்கிற அடுத்த ஒரு சந்தேகம் எழுகிறது. இப்போ எல்லா சந்தேகத்துக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதன் விதமாக இன்வெஸ்டிகேஷனுக்கான பாயிண்ட்ஸ் வெளியே வரணும் மக்களே. அது வெளியே வருமா வராதா நமக்கு தெரியல. ஏன்னா நமக்கு என்ன சந்தேகம் இருக்குதுனால் முகத்தை மறைக்கலை, சிசிடிவி கேமரா பார்த்து அவர் கிராஸ் ஆகிறார், ஸ்டெப் கிட்ட கிராஸ் ஆகிறாரு. ஒரு திருட வரவன் சிங்கிள் மேனாக இந்த அளவுக்கு வந்து ஒரு பங்களா வீட்டை திருட வர மாட்டான். அப்படியே வந்தாலுமே அவன் 10 நாள் ஸ்கெட்சு போட்டு தான் உள்ளே இறங்கியிருக்க முடியும். அப்போ முகத்தை கூட மறைக்காத அளவுக்கு அவன் வந்து ஒரு அம்மச்சூரான திருடனா அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்குது.
ரெண்டு ஆஸ்பெக்ட் மக்களே, அந்த சம்பந்தப்பட்ட நபரை பிடித்து விசாரித்தால் உண்மை என்னென்று தெரிய வரும். ஒருவேளை நமக்கு என்ன சந்தேகம் இருக்கிறதுனால், விடிகால் 2:30 மணி வரைக்கும் Saif Ali khan வீட்டுக்குள்ளே இந்த சம்பந்தப்பட்ட நபரும் உள்ள ஏதோ சைஃப் அலிகானுக்கும் இந்த நபருக்குமோ இல்லை இந்த நபருக்கும் உதவியாளருக்குமோ ஏதாவது வாக்குவாதம் முத்தி போச்சா, இந்த வாக்குவாதத்தின் காரணமாக Saif Ali khan வந்து அந்த அவங்களுடைய உதவியாளருக்கு சப்போர்ட்டாக வந்து ஏதாவது பேசிட்டாரா, அதனால இவன் கோவப்பட்டு குத்திட்டானா அப்படிங்கிற நிறைய சந்தேகம் இந்த இடத்துல இருக்குது மக்களே. ஏனால் ஒரு பெரிய பங்களோ வீட்டுக்குள்ளே அவ்வளோ சுலபமாக ஈஸியாக திருடன் உள்ளே பூந்து திருட வர அளவுக்கு அவங்க கட்ட மாட்டார்கள். First point. And Saif Ali Khan ஒரு சாதாரண நபர் கிடையாது. அவர் ஒரு நவாப் குடும்பத்தைச் சேர்ந்தவர், ஒரு மிகப்பெரிய ராஜ வம்சத்தைச் சேர்ந்தவர். அவர் பிறவியிலே பணக்காரர் தான். அவங்க தாத்தா முப்பாட்டு எல்லாரும் மிகப்பெரிய பணக்காரர்கள் தான். ஸோ அவர்களுக்கு ஒரு வீட்டை அமைக்கக்கூடிய ஆர்கிடெக்சரல் ஸ்டைல்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதுவும் இந்த அளவுக்கு வசதியாக ஒரே ஒரு ஒத்த திருடன் அசால்ட்டாக உள்ள குதிக்கிற அளவுக்கு அவங்க அமைக்க மாட்டார்கள். எல்லாத்துக்கும் மேலே நவாப் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவங்களை சுற்றி ஏகப்பட்ட வேலையாட்களை வைத்திருப்பார்கள். ஸோ நிறைய சர்வன்ட்ஸ் அண்ட் சர்வன்ட் மெய்ட்ஸ் அவங்க வீடு சுற்றி கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே இருப்பார்கள். அவங்கெல்லாம் மீறி ஒருத்தன் உள்ளே பூந்துட முடியுமான்னு அடுத்த ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ ஒருவேளை இவங்க உள்ளே இருந்து அந்த உதவியாளர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த ஒரு நபர் தான் சைஃப் அலிகானை எதற்காக குத்தினார், ஏன் குத்தினார், ஒருவேளை இந்த பர்டிகுலர் பேசிக்கிட்டு இருந்த உதவியாளரின் மூலியமாக ஏதாவது இவருக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதற்கு காரணம் Saif Ali khan பேரை யூஸ் பண்ணி பண்ணிட்டாரா, அதனால் உங்களை தானே உங்கள் பேரை வச்சாங்க அவன் வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கான்ற மாதிரி அந்த கோவத்தை Saif Ali khan மேலே காமிச்சிட்டாரா, இப்படி பல சந்தேகம் நமக்கு எழுகிறது மக்களே. எல்லாத்துக்குமான விடை வருமானு பார்க்க நினைக்கிறேன். கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.